அமைதி என்பது எல்லாம் ஒடுங்கிய நிலை, சக்தி என்பது வெளிப்படுகிற நிலை. இந்த வெளிப்படுகிற நிலையும் அடங்கிய நிலையும் கலந்திருப்பதுதான் படைப்பின் அற்புதமே. இதை இந்து மதத்தில்ங்கிறது என்ன? அசைவற்ற தன்மை. சக்தி என்பது அசைவுடைய தன்மை, அமைதி என்பது அசைவற்ற தன்மை, மனோசக்தி என்பது அசைவுடைய தன்மை. அசைவுடைய தன்மையும் அசைவற்ற தன்மையும் இணைதல் தான் மனோசக்தியும் மன அமைதியும் சந்திக்கிற இடம். இது ரெண்டுமே நம்ம கிட்ட இருக்கு. ஏன்னா மனம் நம்ம கிட்ட இருக்கு, அதுக்கு ஒரு சக்தி இருக்குது, அதுக்கு ஒரு அமைதி இருக்குது. நம்ம சக்தியை தப்பா பயன்படுத்திடலாம், ஆனா அமைதி இருந்தா மட்டும்தான் அந்த சக்தியை கண்ட்ரோல்ல வச்சிருக்க முடியும். இன்னொன்னு சொல்லட்டுமா? ரொம்ப மனோபலம் உள்ளவர்கள் தான் ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஆய் ஊயின்னு கத்துறான் பாருங்க, பலம் இல்லைன்னு அர்த்தம். சும்மா பெருசா ஆர்ப்பாட்டம் பண்ணுவான். பஸ் ஸ்டாண்டில் அன்னைக்கு ஒருத்தன் சொன்னான், விடு என்ன விடு, அவனை ஒரு கை பார்த்துடுறேன் அப்படின்னா. எல்லாரும் சொன்னான், வேணாம்ப்பா, அவனோட போய் வம்பு வச்சுக்காதப்பா, அதெல்லாம் அப்படி நான் இப்போ என்னன்னு பார்த்துடுறேன். விட்டுட்டான். டபக்குன்னு ஓடுற பஸ்ஸில் ஏறி போயிட்டான். ஏன்டான்னா அவங்ககிட்ட யார் உதவாங்கிறதுன்றான். இந்த ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுறவன்லாம் வீரன்னு அர்த்தம் இல்லை, கோழைன்னு அர்த்தம். இது பெரிய விஷயம். ரொம்ப பலசாலி என்ன பண்ணுவான் தெரியுங்களா? சைலண்ட்டாக பார்த்துட்டு இருப்பான். ம் அப்புறம் ஆ அப்புறம் ஆ அப்புறம் மெதுவாக கேட்பான். அப்புறம் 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 அதுக்கப்புறம் அதுக்கு மேலே சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டே இருப்பான். இவன் அதுக்கு மேலே இவனால் போக முடியாது. ஆ சும்மா உட்கார்ற, சும்மா பெருசாக பேசுகிற, ஆ ஒன்று போட்டேன்னா அவனால் தாங்க முடியாது, சும்மா உட்காரு. நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறவன் பலசாலி கிடையாது, அமைதியாக இருக்கிறவன் தான் பலசாலி, நல்ல உறுதியாக இருக்கிறவன் தான் பலசாலி. ஜப்பானில் ஒரு ஜென் கதை. ஒரு மகாராஜா போட்டிக்கு போகிறதுக்கு சேவல் வளர்த்தாரு. போட்டிக்கு அப்படி போட்டிக்கு சேவல் வளர்த்தவர் என்ன பண்ணார், ஒரு குரு கிட்ட கொண்டு போய் கொடுத்தாரு. என் சண்டை சேவல், சண்டை போடுறதுக்கு ஒரு சேவல், என் சேவலை கொஞ்சம் வீரமாக வளர்த்து கொடுங்க, சண்டை சேவலை. அந்த குரு என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போ, நான் வளர்த்துறேன்னார். ஒரு ஆறு மாதம் கழித்து இந்த மகாராஜா அந்த குரு கிட்ட போய் என் சேவல் எப்படி இருக்குன்னார். அது ரொம்ப மெஜஸ்டிக்காக அப்படியும் இப்படியும் நடந்துக்கிட்டு, யாராவது என்கிட்ட சண்டைக்கு வாங்க, யாராவது என்கிட்ட சண்டைக்கு வாங்க, கொண்டையை சிலிப்பிக்கிட்டு கம்பீரமாக ராஜ நட போட்டது. இந்த அரசருக்கு ஒரே சந்தோஷம், என் சேவல் வீரமாக இருக்கு, சண்டைக்கு கூட்டிகிட்டு போட்டுமான்னார். கொஞ்சம் வெயிட் பண்ணு, இது டைம் இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படி. இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு வந்து பார்த்தான், ஒரு சேவலும் அந்த இடத்துக்குள்ளே உள்ள விரட்டி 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 அடிக்குது. எல்லா சேவலையும் விரட்டி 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 அடிக்குது. மகாராஜா பார்த்தான், குரு நல்லா வளர்த்துருக்கார் நம்ம சேவலை, இப்போ சண்டைக்கு கூட்டிகிட்டு போட்டுங்களா அப்படின்னா, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, இன்னொரு இன்னொரு ஆறு மாதம் ஆகட்டும் அப்புறமா கூ.
அடுத்த ஆறு மாதம் கழித்து அவன் வந்து பார்த்தா அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக படுத்துருக்குது. ஒன்றுமே கொரோனா வந்த மாதிரி படுத்துருக்குது, கம்முன்னு படுத்துருக்குது. இந்த ராஜா கேட்டான், ஐயோ என்னாச்சு, அதுக்கு வைத்தியம் பண்ணிருக்க கூடாதா, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிருக்க கூடாதா, ஏன் சேவலை கொண்டு விட்டீங்களே இப்படி வீணா போச்சே அப்படின்னா, நீ வேணா இப்போ சண்டைக்கு கூப்பிட்டு போன. ஏங்க, அது உற்சாகமாக மேலே கூரை மேலே ஏறி சண்டைக்கு கூப்பிட்ட போது வானான்ட்டீங்க. அது கம்பீரமாக நட நடந்த காலத்தில் வேணான்ட்டீங்க. ஒன்றும் முடியாமல் வயசான காலத்தில் போத்தி படுத்த மாதிரி ஒரு ஓரமாக படுத்துருக்கு, இப்போ கூட்டிகிட்டு போங்க. இப்போ நீ கூட்டிகிட்டு போ. இது வரைக்கும் அது எப்படி இருந்ததுன்னா, எந்த சேவலை பார்த்தாலும் சண்டைக்கு நான் ரெடி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு திமிரா அலைஞ்சுது. இப்போ நமக்கு நிகரான சேவலே இல்லைன்னு அதுக்கு தெரிஞ்சு போயிட்டதால அமைதி ஆயிடுச்சுன்னு. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. எங்கள் ஊரில் இதை சொன்னால் கை தட்டுவாங்க. என்ன அர்த்தத்தில் சொல்கிறேன்னா, ரொம்பவுமே அதில் ஆழ்ந்து போயிட்டான் பாருங்க, அவன் அமைதியாக தான் இருப்பான். அரைகுறையாக இருக்கான் பாருங்க, பயங்கரமாக ஆடுவான் உங்களுக்கு. ஏன்னா அவனை யாரும் கேட்கறதுக்கு இல்லை. உங்களுக்கு அதான் உதாரணம் வேணால், கைலாசான்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, போய் பாருங்கள். முழுசாக தெரிஞ்சிட்டவங்க அமைதியாக இருப்பாங்க. அரைகுறையாக தெரிஞ்சவங்க என்னத்தையாவது தோண தோண சம்மந்தம் இல்லாமல் சொல்லிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. இப்போ என்ன அர்த்தம் தெரியுங்களா? இந்த சேவல் எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டால், சண்டை போடுறதுக்கு அது ரெடி இல்லை. எவனாவது சண்டைக்கு வந்தானா ஒரே அடி முடிஞ்சு போச்சு கதை, அதோட யாரும் போட முடியுமா? இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கங்க, மன அமைதி உடையவர்கள் தான் அதிக மனோசக்தி உடையவர்கள். மனோசக்தியை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பவர்கள் அவர்கள் அமைதியற்றவர்களாக இருப்பார்கள், பலகீனமானவர்கள். எனவே மனோசக்தியும் மனோ அமைதியும் எதிர் எதிரானது என்றாலும் அமைதிக்குள் தான் சக்தி அடங்கி இருக்கிறது. ஏனென்றால் சிவம் என்ற சக்திக்குள் தான் சக்தி என்பது அடங்கி இருக்கிறது. மேட்டர் அதுக்குள்ளதான் எனர்ஜி அடங்கி இருக்கு. இந்த புரிதல் நமக்கு வரணும். எல்லா மனோசக்தியும் மன அமைதிக்குள்ள மட்டும்தான் அடங்கி இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேணும். இப்போ வீரமாக இருக்கிறது, சண்டை போடுறது, இதெல்லாம் தான். முதல்ல உங்களுடைய மனோசக்தியை நீங்கள் டெவலப் பண்ணணும். அதையும் சொல்லிடுறேன் நான் உங்ககிட்ட. பயிற்சி, முயற்சி, வளர்ச்சி, அது மூலமாக மனோசக்தியை ட்ரை பண்ணணும். ஆனால் ஒரு எல்லைக்கு அப்புறம் அதுக்கு ஒரு எல்லை உண்டுங்கிறத கண்டுபிடிச்சி அமைதியாயிடணும். நெப்போலியனுடைய வாழ்க்கையை படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியணும். பேனபோர்டு நெப்போலியனுடைய லைஃப்பை படிச்சிருந்தா தெரியும். நெப்போலியன் வந்து அவங்க அப்பா அவங்க அவங்க அப்பா வந்து வழக்கறிஞர், வக்கீல், பெரிய குடும்பத்தில் பிறந்தவன். நிறைய குழந்தைங்க அந்த வீட்டில், வச்ச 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 வச்சன்னு பெரிய நிறைய குழந்தைங்க.
அவன் ஒரு நாள் என்ன பண்ணுறான், அவங்க அப்பா யார்கிட்ட வேலை பார்க்குறாரோ அந்த லார்டு வீட்டுக்கு இவனை கூட்டிகிட்டு போகிறாரு, பையனை கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த லார்டு அப்பாவை நிற்க வச்சு திட்டுறதை பார்த்தான் நெப்போலியன். அவனுக்கு மனசு ரொம்ப வேதனையாக போயிடுச்சு. நம்ம அப்பாவை திட்டுறாங்களே அப்படின்னு. நம்ம அப்பாவை யார் திட்டலாம்? அம்மா மட்டும்தான் திட்டலாம், வேறு யாரும் திட்டக்கூடாது. நம்ம அப்பாவை யாரோ தெருவில் போகிறவன் திட்டுறானே அப்படின்னு வரும்போது வேதனையாக கேட்டான், ஏன்பா உன்னை அந்த ஆள் திட்டினானேப்பா, அவன் யாருப்பா அப்படின்னா, என் பாஸ்ரா. என்னப்பா உன்னை அப்படிலாம் திட்டுறான் அவன்? அதுக்கும் சேர்த்து தாண்டா சம்பளம் கொடுக்குறான், திட்டுறதுக்கும் சேர்த்து தாண்டா சம்பளம் கொடுக்குறான். அப்படியா? இதுதான் நெப்போலியன். என்ன கேட்டான் தெரியுங்களா? என்ன கேட்டான் தெரியுங்களா? ஏன்பா அவன் திட்டுறான்னா அந்த இடத்துல நான் போய் உக்காந்துட்டா என்னை யாரும் திட்ட மாட்டாங்கல்ல? நான் உன் மாதிரியே இருந்தால் என்னை திட்டுவாங்கல்ல? நான் அவன் இடத்துக்கு போயிட்டா என்னை திட்ட மாட்டாங்கல்ல? அப்படிலாம் சொல்ல முடியாதுடா மவனே, உனக்கு காலம் வரும் புரியும். கூட்டு வந்துட்டார். இன்னொரு நாள் பாருங்க, அந்த லார்டு வீட்டில் ஒரு விருந்து, அதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருக்கிறாரு. நெப்போலியன் அப்பாவோட போனான். யாரு இவங்க அப்பாவை திட்டினாரோ அவரை இன்னொருத்தன் கண்ணோப்பினான்னு திட்டுறான், கண்ணோப்பினான்னு திட்டுறான். நெப்போலியனுக்கு ஷாக்கு. உடனே மெதுவாக அப்பாட்ட வந்து கேட்டான், அப்பா அன்னைக்கு ஒன்றை திட்டினவரை யாரோ ஒருத்தன் திட்டிக்கிட்டு இருக்கிறானே, அது யாருன்னா? அவரோட பாஸ், அவர் திட்டுறார் அப்படின்னு. சார் இங்கே தான் நெப்போலியனுடைய அறிவு. அவன் என்ன சொன்னான் தெரியுங்களா? நான் திட்டு வாங்காமல் இருக்கணும்னா யாராகணும்னு கேட்கல. அவன் கேட்ட கேள்வி விசித்திரமான கேள்வி. எல்லாரையும் நான் திட்டுறதா இருந்தால் யாராகணும்னா. அவன் மைண்ட் செட் பாருங்க, எல்லாரையும் நான் திட்டணும்னா நான் யாரா மாறணும் அப்படின்னா, மவனே நீ பிரெஞ்சோட எம்பரர் ஆகணும். பிரான்ஸ் எம்பரர் ஒருத்தர் தான் யாரை வேணா திட்டலாம், அவரை எவனும் திட்ட முடியாது, அது உனக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னார். ஏன் இல்லை? ஏன் இல்லை? நெப்போலியன் கேட்டான், ஏன் இல்லை? அதுக்கு நீ அவர் வயிற்றுல புள்ளையா பிறந்திருக்கணும், என் வயிற்றுல பிறந்துட்ட, நான் ஏழை வக்கீல், நீ என்னோட புள்ள, நீ என்னைக்காவது பிரெஞ்சுக்கு எம்பரர் ஆக முடியுமா உன்னால? சார் திடீர்னு சொன்னான் சார் அவன், அப்பா நான் ஆவேன்ப்பா. எப்படி நான் ஆவேன்? ஏய் சும்மா தேவையில்லாமல் முட்டாள்தனமாக பேசாத. பிரெஞ்சு எம்பரருங்கிறது எவ்வளோ பெரிய ஹெரிடிட்டியில் வரணும், உன்னால் வர முடியாதுன்னா நான் வருவேன். சார் நீங்கள் நம்புனா நம்புங்க, ஒரு காலகட்டத்தில் யுத்தம் நடந்தது, யுத்தத்தில் போய் கலந்தான், யுத்த தளபதி ஆமா, யுத்த தளபதியிலேருந்து கலவரம் நடக்குது, யுத்த தளபதியாக இருந்து அவன் எம்பரர் அப்படிங்கிற ஒரு ரேங்குக்கு போகிறான். இந்த நெப்போலியன் பிரான்ஸ் நாட்டின் எம்பரராக பட்டம் கட்டப்பட்டான். என்ன புரிஞ்சுது? உங்கள் எண்ணங்களை நீங்கள் வலிமைப்படுத்தி கொண்டே போனால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை உங்களால் அடைய முடியும். இந்த எண்ணங்கள் மனதினுடைய பின்னல்கள். மனதிலிருந்து தான் ஒவ்வொரு எண்ணமும் கிளைக்குது. நீங்க என்ன பண்றீங்க, எந்த எண்ணத்துக்கு தண்ணி ஊத்துறீங்களோ அது வளரும். எந்த எண்ணத்துக்கு ஊக்கம் கொடுக்குறீங்களோ அந்த எண்ணம் வளரும். அப்போ அந்த எண்ணத்தை வளர்த்தா தான் மனோசக்தியை உங்களால் விருத்தி பண்ண முடியும், ஒரு உயர்ந்த இடத்துக்கு உங்களால் வர முடியும். இதை விட ஒரு பெரிய ஆச்சரியம், கடைசியில் தன்னுடைய பட்டாபிஷேகத்தை எம்பரர் நெப்போலியன் நடத்துகிறான். போப் ஆண்டவரை கூப்பிடுறான், வந்து உக்கார், எனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வை அப்படின்னு. கொஞ்சம் தயங்குறாரு, ஏன்னா இவன் ராஜ மரபு இல்லை, அரச மரபு இல்லை. ஆனால் கிளைம் பண்ணிட்டான், அரசனாக வந்துட்டான், இவனுக்கு எப்படி பட்டாபிஷேகம் பண்ணுறது அப்படின்னு தயங்குறார். அப்புறம் அவரை சரியானபடி சரி கட்டினான், அவர் வந்தே ஆகணும் அப்படின்னு வந்துட்டார். You won't believe, அவர் உட்காந்துருக்கிறார், நெப்போலியன் உட்காந்துருக்கிறார். அவனுக்கு சூட்ட போகிற மணிமுடி, பிரெஞ்சு எம்பரருங்கிற அந்த கிரீடத்தை கொண்டாந்து இப்படி வச்சாங்க. முறைப்படி அதை எடுத்து போப்பாண்டவர் இவன் தலையில் சூட்டணும். Within a fraction of a second Napoleon என்ன பண்ணான் தெரியுங்களா? போப்பை ஏத்தாப்புல கூப்பிட்டு உட்காத்தி வச்சானே ஒழிய அவரை முடிசூட அலோவ் பண்ணல. நேராக கிட்டக்க போனால் கத்தி இருக்கு இல்லையா, வாள், அந்த வாளால் அந்த கிரீடத்தை அப்படியே எடுத்தான். தன்னுடைய கத்தியால் எடுத்து தான் தலைமையில தானே இப்படி வச்சுக்கிட்டு ஒரு வார்த்தை சொன்னான், இது வாளால் அடைந்த மகுடம், எனவே வாளாலேயே சூட்டி கொண்டேன். ஆளால் அடைந்த மகுடமாய் இருந்தால் ஒரு ஆளால் சூட்டி கொண்டிருப்பேன், இது வாளால் அடைந்த மகுடம். நீங்க யோசிச்சு பாருங்க, அவன் என்ன எவ்வளவு பெரிய இடத்துக்கு கொண்டு போய் விட்டுதுன்னு. ஆனா நீங்க முழுசா புரிஞ்சுக்கணும், கடைசி காலத்துல நெப்போலியன் பைத்தியம் முடிச்சு தெரிஞ்சான். அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணுங்கிற. மனோசக்தியும் மனோ அமைதியும் என்னுடைய தலைப்பு. மனோசக்தி பிரெஞ்சுக்கு எம்பரர் ஆகுச்சு, மனோ அமைதி இல்லாததால பைத்தியமாக்கிருச்சு. கடைசியா அந்த தூவு அந்த தீவுல ஒரு பைத்தியத்தை மாதிரி அலைஞ்சான். ஒரு தீவுல கொண்டு போய் அடைச்சி வச்சுட்டாங்க அவனை. ஒரு கிழிந்த கோட்டு போட்டுக்குவான். அவன் வயல் வரப்புல நடந்து போறான். வயல் வரப்புல போகும்போது அந்த ஊர் பொம்பளை ஒருத்தி தண்ணி எடுத்துக்கிட்டு வர்றா. அவளை பார்த்த உடனே நெப்போலியன் சொல்றான், என்ன நீ, நான் எம்பரர் வர்றேன், நீ குறுக்க வர, இறங்கி நட அப்படின்னா. அவ சொன்னா, போட லூசு, பொம்பளை குடத்தோட வர்றேன், தண்ணியோட வரேன், நான் எவ்வளோ கஷ்டப்படுவேன், நீ ஒரு லூசு வழியில் நின்றுக்கிட்டு இறங்கடா கீழே, வரப்பை விட்டு கீழே இறங்கடான்னு. அப்போ தான் அவனுக்கு ரியலைசேஷன் வருது, நம்ம எம்பரர் இல்லை, ஒரு தெருவில் போகிற பொம்பளை நம்மளை இவ்வளோ அலட்சியமாக பேசிட்டா, நாம் இப்படி போயிட்டோமே அப்படின்னு. இதை எல்லா எம்பரரும் புரிஞ்சுக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் தெருவில் போகிறவன் நம்மளை மரியாதை இல்லாமல் பேசக்கூடிய நிலைமை வரும். நாம் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற போது இந்த உலகத்தின் கடைக்கோடி மனிதனை பற்றி நினைக்க வேண்டும் என்கிற பண்பாட்டை உச்சத்தில் இருக்கிற எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதெல்லாம் பெரிய பாடம். ஏன் தெரியுங்களா? மனோசக்தி என்பது உங்களை உயர்த்தும், மனோ அமைதி என்பதுதான் உங்களை பண்படுத்தும், உங்களை உயர்ந்த ஒரு மிகச்சிறந்த இடத்துக்கு அழைத்து போகும். நீங்கள் கேட்பீங்க, மனோசக்தி அப்படி வளர்த்துக்க முடியுமான்னு. யூடியூபுக்கு போங்க, நோக்கு வர்மம்னு ஒன்று இருக்கு, போடுங்க யூடியூப்பில், நோக்கு வர்மம் அப்படின்னு போடுங்க. சார், கேரளாவில் ஒருத்தர் இருக்கார், குருக்கள் கேரளாவில். இந்த பாருங்க, அஞ்சடிக்கு முன்னாடி ஒருத்தன் நின்னவன் அவரை தாண்டி வரவே முடியாது. எவ்வளவு தூரம்? அஞ்சடிக்கு முன்னாடி அங்கே நிற்கிறவன் அதை தாண்டி ஒரு ஸ்டெப்பு அவர்கிட்ட வர முடியாது. அவர் ஒன்றுமே பண்ண மாட்டார். கையில் கம்பு வச்சிருக்க மாட்டார், கையில் கத்தி வச்சிருக்க மாட்டார், கையில் எந்த விதமான ஸ்ப்ரே எதுவுமே இருக்காது. இது பாருங்க, கையை அப்படி பின்னாடி கட்டிக்கிட்டு அவனை அப்படியே ஒரு பார்வை பார்ப்பார். அவன் என்ன பண்ணுவான், அஞ்சடிக்கு அந்தாண்ட பக்கம் நிற்கிறவன் இவர் அடிக்கிறதுக்கு கிட்டக்கே வர முடியாது. இதை வந்து என்ன பண்ணாங்க, சென்னையில் ஒரு தொலைக்காட்சி அவங்க போய் அவருடைய மாணவர்களை அவர் எப்படி அடிக்கிறாரு, எப்படி கீழே விழுறாங்க, எப்படி எழுப்புறாங்க எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு கேட்டான், நீங்கள் தவறாக நினைக்கலன்னா நீங்கள் பண்ணுறது ட்ராமா மாதிரி இருக்குன்னா. ஏன் சும்மா உங்கள் சிஷ்யங்களே எழுத்தாப்புல நிறுத்திக்கிறீங்க? சிஷ்யன் அஞ்சு அடிக்கு அந்த பக்கம் விழுந்துடுறான், கிட்டக்க வரும்போதே விழுந்துடுறான். உங்கள் சிஷ்யன் அஞ்சு அடிக்கு அந்தாண்ட விழுந்துடுறான்னா உங்கள் ட்ராமாவாக இருக்காதுன்னு என்ன நிச்சயம்னா? இவர் ஒன்றே ஒன்று சொன்னார், நீ நில்லு, ஏதாவது ஆச்சுன்னா என்னை கேட்காது, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னை கேட்காது, அவன் தாங்குவான், உன்னால் தாங்க முடியாது, பரவாயில்லையா அப்படின்னார். இவன் ஒரு நிமிஷம் இப்படி யோசிச்சான், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அது எப்படிங்க அஞ்சடிக்கு அந்தாண்டியே ஒருத்தனை வீழ்த்த முடியுமா அப்படின்னு. சார், அந்த டிவி நிருபர் அங்கேருந்து வர்றான் சார், அஞ்சடிக்கு முன்னாடி அவர் இப்படி ஒரு பார்வை பார்க்குறாரு, அவன் தலை சுற்றுது, அவனுக்கு அப்படியே தலை சுற்றுது, இந்தாண்ட போகிறான், அந்தாண்ட போகிறான், இந்தாண்ட போகிறான், அந்தாண்ட போகிறான், தொப்புக்குன்னு கீழே விழுந்துட்டான். அப்புறம் இவர் போய் ஒரு தட்டு தட்டுறாரு அப்படி அவனை. அப்புறம் ஏஞ்சான், எப்படி இருக்கு இப்போ? என்ன அர்த்தம்? என் மனதின் எண்ணங்களை என் கண்ணில் கொண்டு வந்து நான் பார்க்கிற போதே உன்னை வீழ்த்தி விடுவேன். நீ வீழ வேண்டும் என்று நான் நினைத்தால் என் எண்ணத்திற்கு மேலாக எதுவுமே அங்கு ஆயுதங்கள் தேவையில்லை. இது வந்து இந்திய கலைமரபு. போதி தருமர் இதை சீனாவுக்கு கொண்டு போனார். அந்த போதி தருமரால் கொண்டு போகப்பட்ட நோக்கு வருமம் என்பது எண்ணத்தின் உச்சத்தை உலகத்துக்கு புலப்படுத்தியது. இதெல்லாம் பிரமிக்கத்தக்க விஷயம். நீங்கள் ஃபோன் வச்சுக்கோங்க, ஆனால் கன்ஸ்ட்ரக்டிவாக யூஸ் பண்ணுங்க. ஃபோனில் என்ன பார்க்கணுன்னு ஒரு கணக்கு இருக்குது. சீனாவில் இன் யாங் அப்படிங்கிறத பற்றி ஒரு பிரின்சிபல் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த வலது கையை இடது கையை அதை பாருங்களேன், இப்படியே ஒரு பதினஞ்சு இருபது தடவை பண்ணுவாங்க. ஒரு பதினஞ்சு இருபது தடவை இந்த இன் யாங் ரெண்டு பவரையும் அப்படியே கொண்டு போயிட்டே இருந்துட்டு அந்த பாலை எடுத்து அப்படி த்ரோ பண்ணுவாங்க. இங்கே ஒன்றுமே இல்லை கையில், கவனிச்சிங்களா? இந்த ரெண்டு கையையும் இப்படியே சுருட்டிக்கிட்டே இருப்பாங்க. உருட்டிகிட்டே இருந்துட்டு அப்படியே அதை எடுத்து ஒன்று மேலே த்ரோ பண்ணால் அந்த பொருள் கீழே விழுந்துடும்.
ஏன்? எனர்ஜி பால், பிசிக்கல் எனர்ஜி உடம்புல இருக்குல்ல, அந்த பாலை திரட்டி அப்படியே போடணும். ஒரு மெழுகுவத்தி எடுத்து வச்சுட்டு ஒருத்தன் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு குப்புன்னு அந்த மெழுகுவத்தி தீப்பிடிச்சி எரியுது. ஏன்? அவன் மனசால அந்த விளக்கை ஏற்றிட்டான். அப்போ யோசிச்சு பாருங்க, மனசோட சக்தி எவ்வளோ பெரிய சக்தி. மனம் என்பது அளவில்லாத பெரும் சக்தி உடையது. நாம் அதில் எவ்வளோ பயன்படுத்துகிறோம்னு நினைக்கிறீங்க? கோடியில் ஒரு துளி கூட நம்ம பயன்படுத்தலை நம்முடைய மனோசக்தியை. அதான் டாக்டர்கள் மருத்துவமனையில் எழுதி போட்டிருப்பாங்க, மருந்து கொடுப்பது மட்டுமே எங்கள் வேலை, நோயை குணமாக்குவது உங்களுக்குள் இருக்கும் சக்தி. உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது இல்லை? இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஒரு மாத்திரை எல்லாரையும் காப்பாற்றும்னா கடைசி வரைக்கும் கொடுத்தா காப்பாற்றிருக்கணும்ல, கடைசி வரைக்கும் காப்பாற்றிருக்கணும்ல. அவர் ஏயை எழுப்பிருச்சு, பியை அனுப்பிச்சிருச்சு. ஏ எந்திரிச்சு உட்காந்துட்டாரு அந்த மாத்திரை கொடுத்தோன்னு, பி செத்து போயிட்டாரு. அப்ப என்ன அர்த்தம்? அந்த மாத்திரையை உள்வாங்கிற சக்தி உங்ககிட்ட போயிருச்சு இல்லையா? மருந்துகள் உங்களை காப்பாற்றவில்லை, மருந்துகளை உள்வாங்கும் உங்கள் சக்தி தான் உங்களை மரணமில்லாத ஒரு நிலைக்கு அழைத்து போகிறது. அப்ப என்னோட சக்தியை நான் டெவலப் பண்ணும்ல, அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் யூடியூப்பை பயன்படுத்துங்க, கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க, நிறைய இது மாதிரி விஷயங்களை எடுத்து பாருங்க. ஹியூமன் எனர்ஜி, மைண்டோட எனர்ஜி, தாட்டோட பவர், இதெல்லாம் செய்யக்கூடிய அற்புதங்கள் சாதாரணமானவை அல்ல. விவேகானந்தர் சொல்கிறாரு, காலையில் நான் பேச போனோம், ஆனால் நான் நோட்ஸ் எல்லாம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன், நைட் படுத்திருப்பேன். வார்த்தையை கவனிங்க, நைட் நான் படுத்திருப்பேன். A speech will be dictated, a speech will be dictated. என்ன, நான் நாளை காலை எழுந்துச்சி என்ன பேசணுங்கிறத பிரபஞ்சம் எனக்கு சொல்லும். நான் என்ன சொல்லணும் மக்களுக்கு அப்படிங்கிறத a speech a speech will be dictated to me. நான் நாளைக்கு என்ன கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? நீங்கள் உங்கள் எண்ணங்களில் தூய்மை உடையவர்களாக மாறிவிட்டால் உங்கள் மூலம் பிரபஞ்சம் உங்களை பயன்படுத்தி உலகுக்கு செய்ய வேண்டிய நல்ல பணிகளை தானாகவே செய்து கொண்டிருக்கும். இதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நீங்கள் அப்சல்யூட்லி ஒரு கிளீன் ஸ்லேட்டாக மாறிட்டீங்க அப்படின்னா, I want to do for the welfare for the entire community. நான் மனிதகுலம் முழுமைக்கும் நன்மை செய்ய விரும்புகிறேன். வள்ளலார் சொன்ன மாதிரி ஆன்மநேய ஒருமைப்பாடு, உயிர்க்குலம் அனைத்திற்கும் எல்லா உயிர்களுக்கும் நான் அன்பு செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு டூலாக மாறுவீங்க. உங்ககிட்டேருந்து அந்த எனர்ஜி புறப்பட்டு போயிட்டே இருக்கும். சார் என்ன கூட என்ன சொல்லுவாங்க, என்ன இவன் வெறும் பேச்சாளன் தானே இருந்தாலும் இந்த பேச்சாளன் வீழ்த்த முடியாதான்னா. ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக பேசுகிறேன், என்னை இன்னை வரைக்கும் அசைக்க முடியல.
என் பேரில் மட்டும் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் தப்பு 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 தப்பாக ஆயிரம் கமெண்ட் போட்டாங்க. ஆனால் என்னை அசைக்க முடியல. ஒரே காரணம், அது ஏன் சாமர்த்தியம் இல்லை, எனக்கு சமூகத்தின் மீது உள்ள அக்கறை மட்டும்தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறதே ஒழிய, I live யாருக்காக? I love the society. சமூகத்துக்கு என்ன பண்ணலாம், அவங்களுக்கு நான் நல்லது என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிற தாட் என் ஆழ் மனசுல இருக்கு. அதனால என்ன பண்ணுது, எனக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. நீங்க நம்ப கூட மாட்டீங்க, எனக்கு ஒரு மெயில் வந்தது. என்ன மெயில் தெரியுங்களா? நான் ஒரு பேச்சில், ஒரு ஒரு யூடியூப் ஸ்பீச்சில் நான் ஒரு செய்தி சொல்லியிருந்தேன். என்ன ஒரு குரூப்புக்கு பிடிக்காது. அவர் என்ன திட்டி எழுதியிருந்தாரு, நீ உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுவியா, இது மகான்கள்லாம் சொல்லாத வார்த்தை, உனக்கு என்ன பெரிய மகான்னு நினைப்பா, திமுறா, நீ என்ன அர்த்தத்தில் இப்படி பேசுற, இப்படிலாம் பேசுற நீ நாசமா போயிடுவ, அதுவா இதுவான்னு போட்டு மெயில் போட்டு என்னை திட்டி, இந்த விஷயம் உண்மையே இல்லை, சாஸ்திரங்கள்ல இல்லை, நூல்களில் இல்லை, நீ பாட்டுக்கு பேசுற, உனக்கு என்ன அவ்வளோ திமிரு, இவ்வளோ போட்டிருக்காரு இமெயில். நான் எல்லாத்தையும் படித்தேன். இந்த மனுஷனுக்கு நம்ம எப்படி பதில் சொல்ல முடியும்? இவன் பாட்டுக்கு நம்மளை திட்டுறான். எனக்கு மேற்கோளும் தெரியாது, நான் சொல்கிற விஷயத்துக்கு ஆதாரம் மேற்கோள் எனக்கு தெரியாது. ஏன்னா சில தாட் என்னை வந்து அழுத்தும், சொல்லு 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 சொல்லுன்னு சொல்லிடுவேன். இது எந்த புஸ்தகத்தில் இருக்குது, யார் சொல்லியிருக்கா, சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கிறாரா, ராமானுஜர் சொல்லியிருக்கிறாரா, வேதத்தில் இருக்குதா, நீ என்ன அவ்வளோ திமிரா பேசுற, என்னை போட்டு வறுத்து எடுக்கிறான், பதில் சொல்லு பதில் சொல்லு, மெயிலில் போட்டிருக்கிறான். நான் ரொம்ப வருத்தமாக இப்படி யோசித்தேன், நான் நல்லது தானே சொன்னேன் சொசைட்டிக்கு, என்னை போட்டு இவன் இந்த கெட்ட கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறான், என்ன இவன் ஆன்மீகவாதியா, கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறான். எங்கள் வீட்டு மாடியில் ஒரு பெரிய ஹால் இருக்குது, லைப்ரரி இருக்குது. நான் அது மாதிரி மனசு வருத்தப்பட்டால் லைப்ரரிக்கு போயிடுவேன், ஏதாவது புத்தகத்தை எடுத்து படிக்கலாம் நல்ல நேரத்துக்கு அப்படின்னு. நேராக மாடிக்கு போனேன். You won't believe, இப்படி புஸ்தகங்களை இப்படி பார்த்தேன். சிருங்கேரி சன்னிதானத்தின் கேள்வி பதில்கள் அப்படின்னு ஒரு புக்கு இருந்தது. எங்கள் என் லைப்ரரியில் இருக்கிற புக்கு தான். சிருங்கேரி சன்னிதானத்தின் கேள்வி பதில்கள் அப்படின்னு இருந்தது. பாருங்க, அது பச்சை கலர் புக்கு. நான் அந்த கலர் புக்கை எடுக்கிறேன், அதில் என்ன இருக்குன்னே எனக்கு தெரியாது. அந்த பச்சை கலர் புக்கு அதை அப்படியே எடுத்தேன். எடுத்துட்டு இது பாருங்க, சாதாரணமாக பாமரன் புரட்டுவான்ல, அது மாதிரி அந்த பேஜில் சும்மா ஏதாவது படிக்கலாமே ரேண்டம் அப்படின்னு இது பாருங்க, அந்த புக்கை இப்படி பாதியாக திறந்து நான் படிக்கிறேன். சத்தியமாக அரை வார்த்தை கூட நான் பொய் சொல்லலை. என்னை யார் என்ன கேள்வி கேட்டானோ அதே கேள்வியை அவரை கேட்டிருக்கிறார்கள். நான் என்ன பதில் சொன்னேனோ அதே பதிலை அவர் சொல்லி இருக்கிறார். நான் அவனுக்கு பதிலே எழுதலை. இப்போதான் உங்களுக்கு செல்ஃபோன் இருக்குல்ல, செல்ஃபோனில் அந்த பேஜ் அப்படியே ஃபோட்டோ பிடிச்சேன்.
செல்ஃபோனில் அந்த பேஜ் அப்படியே ஃபோட்டோ பிடிச்சிட்டு சிருங்கேரி சுவாமிகள் கேள்வி பதில்கள், கேள்வி பதில், அந்த ஃபுல் பேஜ் அப்படியே ஃபோட்டோ பிடிச்சி என் செக்ரட்டரியை கூப்பிட்டேன், மெயிலில் அந்த ஆளுக்கு இதை அட்டாச் பண்ணி அனுப்பி விடுப்பா, இந்த மெயிலில் இதுக்கு பதில் ரிப்ளை கிவன் பை சிருங்கேரி சுவாமிகள் அப்படின்னு அனுப்பி விடுப்பா அப்படின்னு. மூணு நாள் கழிச்சு அந்த ஆள் ஃபோனில் என்கிட்ட சொல்கிறான், உங்கள் பாதத்தில் ஆயிரம் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன், அத்தனை பெரிய மகான் சொன்ன வார்த்தையை நீங்கள் சொல்லியிருக்கேன், அது தெரியாமல் நான் உங்களை மனசு நோக பேசிட்டேன், இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்னை மன்னிச்சேன்னு சொன்னால் தான் என்னுடைய பாவம் போகும், தயவுசெய்து என்னை மன்னிச்சேன்னு சொல்லுங்க, தயவுசெய்து என்னை மன்னிச்சேன்னு சொல்லுங்க. நான் சொன்னேன், எனக்கு பிரபஞ்சம் உதவியது, எனக்கு பிரபஞ்சம் உதவியது. ஏன் நான் என்னமோ பேசிட்டு போகிறேன், நீ என்னமோ என்னை கேள்வி கேட்குற, நான் என்னமோ போய் லைப்ரரியில் புத்தகத்தை தேடுறேன், the exact question and answer அதில் உள்ளே இருக்குமா? ஒரே காரணம் என்ன, என்னுடைய இன்டென்ஷன் நான் நல்லது சொல்லணும், ஊருக்கு நல்லது அப்படிங்கிற பாரதியோட தாட் தான். அதுக்குரிய ஆன்சர் கரெக்டாக அந்த புக்கில் இருக்குது. நான் ஒரு வார்த்தை கூட அந்த மெயில் ஆட் பண்ணல. This is the answer given by Sri Sringeri Mahaswamigal in his question answer, page number போட்டு பிரிண்ட் எடுத்து அந்த ஃபோட்டோவில் எடுத்து அனுப்பிச்சாச்சு, அவ்வளோதான். வாழ்நாள் முழுக்க இன்னைக்கு எனக்கு அந்த ஆள் ஃபோன் பண்ணால் அனந்த கோடி நமஸ்காரம்னு சொல்லி ஃபோன் பண்ணுவார். இது எதுக்கு சொல்ல வரேன், நீங்கள் நேர்மை உள்ளவர்களாக இருந்தால் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைப்பதைத்தான் தன்னுடைய வேலையாக செய்து கொண்டே இருக்கும். இது ஒரு சின்ன விஷயத்தில் வராது, நமக்கு வரல. நான் மூணு மிஸ்டேக் சொன்னேன். பிரபஞ்சத்தால் நமக்கு கெடுதல் வந்திருக்கான், பிளானட்டரி பொசிஷன், அந்தந்த கிரகம் அங்கே இருக்கும்போது சில பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்தது அப்பா அம்மாவுடைய மனசில் இருக்கிற குரோதம் கோபம் காரணமாக இருக்கலாம், இல்லை நம்ம வளர்ந்த சூழ்நிலை ஒரு காரணமாக இருக்கலாம். எதனால வேணாலும் நமக்கு தப்பாக இருந்தாலும் தி ஒரே ஆன்டிபயாட்டிக் அவைலபிள் is Manavalakalai. The one and only antibiotic available Manavalakalai. உங்களுக்கு எப்படி இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னு தெரியாது, பட் இந்த ஆன்டிபயாட்டிக் அந்த இன்ஃபெக்ஷனை க்யூர் பண்ணிடும். அது ஆட்டோமேட்டிக்காக அதை போட்ட உடனே ட்ரிப்ஸில் ஏற்றின உடனே என்ன பண்ணும், அந்த இன்ஃபெக்ஷனை அதை க்ளோஸ் பண்ணிடும். நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இப்படி ஒரு மண்டபம் யாராவது கட்ட முடியுமா? ஆ, ஏதோ ஒரு ரோம் வேட்டிக்கன் அரண்மனையை பார்க்குற மாதிரி இல்லை, வேட்டிக்கன் ஸ்ட்ரக்சர் பார்க்குற மாதிரி இல்லை. ஆ, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு அருமையான அறிவு திருக்கோயிலை உருவாக்கியிருக்காங்க. தயவுசெய்து சொல்கிறேன், யாழ் மக்கள் கொடுத்து வைத்தவர்கள், இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்வு பொன்னான வாழ்வாக மாறும். உங்களுக்கு டீச் பண்ணுறதுக்காகவே தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. இங்கேயே நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க. எல்லாருமா பயிற்சி கொடுப்பாங்க. உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, அதை தவிர வேறு உங்களுடைய பலவிதமான பயிற்சிகள் அந்தந்த ஸ்டேஜுக்கு தகுந்தது கொடுக்க கொடுக்க உங்களுடைய வாழ்க்கை இன்பமாகும். ஆம்பளைங்கெல்லாம் பயிற்சி எடுத்தீங்கன்னா சம்சாரத்துக்கு நிம்மதி.
சண்டை கிண்டை போட மாட்டீங்க. ராத்திரி ஒன்றும் சரியா சரி சரி போ சரி போமா பரவாயில்ல, உனக்கு என்ன உடம்பு சரியில்லையோ அப்படின்னு மெஜஸ்டிக்காக போயிடுங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த பயிற்சிலாம் எடுத்தால் அது எவ்வளவோ வருஷமாக நம்மளை சகிச்சுக்கிச்சு, இன்றைக்கி ஒரு நாள் என்னமோ அது பேசிட்டு போகுது போ அப்படின்ட்டு இந்த யாழ்ப்பாணமே அமைதியாக இருக்கும். சண்டை சச்சரவு இருக்காது, சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாத்த விட முக்கியம், உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைங்கள்லாம் தேவர்களாக இருப்பாங்க.